Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
கூடுகிறது 18வது லோக்சபா, பதவியேற்கும் புதிய எம்பிக்கள். லோக்சபா தேர்தலுக்கு பின் முதல் பார்லிமெண்ட் கூட்டத்தொடர் இன்று கூடுகிறது. 18வது லோக்சபாவுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் இன்றும் நாளையும் பதவியேற்க உள்ளனர். 26ஆம் தேதி லோக்சபாவின் சபாநாயகரை தேர்வு செய்வதற்கான தேர்தல் நடக்க உள்ளது. புதிய லோக்சபாவின் முதல் கூட்டம் என்பதால் 27இல் ஜனாதிபதி திரௌபதி முர்மு கூட்டுக் கூட்டத்தில் உரையாற்ற உள்ளார். லோக்சபாவின் இடைக்கால சபாநாயகராக பாரதிய ஜனதாவை சேர்ந்த 7 முறை எம்பியான பார்த்துஹரி மஹ்தப் நியமிக்கப்பட்டுள்ளார். அவரும் இன்று பொறுப்பை ஏற்பார். புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள எம்பிக்கள் பட்டியலை லோக்சபா செயலர் உத்பல்குமார் சிங் சபையில் தாக்கல் செய்வார். முதலில் பிரதமர் மோடிக்கு எம்பியாக இடைக்கால சபாநாயகர் பதவி பிரமாணம் செய்து வைப்பார். அவரை தொடர்ந்து அமைச்சர்கள் மற்றும் எம்பிக்கள் பதவியேற்பர். அடுத்த மாதம் 3ஆம் தேதி வரை இந்த கூட்டத்தொடர் நடக்க உள்ளது. அதைத் தொடர்ந்து 22இல் பட்ஜெட் கூட்டத்தொடர் துவங்குகிறது. இந்த முறை எதிர்க்கட்சிகளின் கூட்டணி பலம் அதிகரித்துள்ளதால் வாத விவாதங்கள் அனல் பறக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சபாநாயகர் தேர்வு, நீட் முறைகேடு விவகாரத்தை பார்லிமெண்டில் எழுப்ப எதிர்க்கட்சிகள் ஆயத்தமாகியுள்ளன. மருந்து கையிருப்பு விவகாரம், வெள்ளை அறிக்கை கேட்கும் இபிஎஸ். அதிமுக பொதுச் செயலர் பழனிசாமி வெளியிட்ட அறிக்கை. கள்ளச்சாராய மரண செய்தி அறிந்தவுடன் கடந்த 20ஆம் தேதி கள்ளக்குறிச்சிக்கு விரைந்தேன். அங்கு சிகிச்சை பெற்று வந்தவர்களை நேரில் சந்தித்து அவர்களுக்கு அளிக்கப்படக்கூடிய சிகிச்சை முறைகளை டாக்டர்களிடம் கேட்டறிந்தேன். அந்த நிமிடம் வரை 34 உயிர்களைத்தான் இழந்திருந்தோம். மெத்தனால் விஷமுறிவு மருந்தான உயிர்காக்கும் ஃபோமிபிசோல் மருத்துவமனையில் இருப்பு இல்லை என்ற வேதனையான தகவலை டாக்டர்கள் தெரிவித்தனர். இதை உடனடியாக பத்திரிகையாளர்கள் வாயிலாக அரசுக்கு சுட்டிக்காட்டினேன். அதன்பின் மறுநாள் அவசர அவசரமாக ஃபோமிபிசோல் மருந்து ஆர்டர் செய்யப்பட்டு மும்பையிலிருந்து வரவழைக்கப்பட்டுள்ளது. அது சேலம் மற்றும் விழுப்புரம் அரசு மருத்துவமனைகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சியில் நடந்தவற்றை மறைக்கும் முயற்சியில்தான் தமிழக அரசு உள்ளது. தேவையானால் கடந்த ஜூன் 20இல் அரசு மருத்துவமனைகளில் எத்தனை ஃபோமிபிசோல் மருந்து கையிருப்பாக இருந்தது என்பதற்கான ஆதாரத்தை வெளியிடுகிறேன். அதையும் மீறி ஜூன் 20இல் உயிர்காக்கும் விஷமுறிவு மருந்தான ஃபோமிபிசோல் கையிருப்பு இருந்தது, அதை பயன்படுத்தினோம் என்று அரசு சொல்லுமானால் நோயாளிகள் மருத்துவ குறிப்பு, மருத்துவமனை மருந்து கையிருப்பு குறித்த ஆவணங்கள், தமிழக மருத்துவ சேவைக் கழக ஆவணங்களை வெளியிட வேண்டும்.
அதை வெள்ளை அறிக்கையாக கொடுக்க வேண்டும். போர்க்கால அடிப்படையில் சிகிச்சை அளிக்கப்பட வேண்டிய பொன்னான நேரத்தை வீணடித்ததால் விலைமதிப்பற்ற 50க்கும் மேற்பட்ட உயிர்களை இழந்துள்ளோம். அதன் பின்பும் வீண் விவாதம் தொடராமல் எதிர்க்கட்சியின் ஆக்கப்பூர்வமான கருத்துகளையும் கேட்டு உயிர்காக்கும் பணியில் அரசு ஈடுபட வேண்டுமென பழனிசாமி கூறியுள்ளார்.
சாராயம் குடித்து இறந்தவர் சடலம் தோண்டி எடுப்பு. கள்ளக்குறிச்சி கச்சிராபாளையம் அருகே மாதவச்சேரியை சேர்ந்த ஜெயமுருகன் கடந்த 18ஆம் தேதி இறந்தார். உறவினர்கள் அவரது சடலத்தை அடக்கம் செய்தனர். ஜெயமுருகன் கள்ளச்சாராயம் குடித்ததால் இறந்தது பின்னர் தெரிய வந்தது. அதை தெரிவிக்காமல் உறவினர்கள் புதைத்துள்ளனர். பிரேத பரிசோதனை செய்யாமல் சடலம் புதைக்கப்பட்டதால் 5 நாட்களுக்கு பிறகு ஜெயமுருகனின் சடலம் அதிகாரிகள் முன்னிலையில் தோண்டி எடுக்கப்பட்டது. பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு மீண்டும் புதைக்கப்பட்டது.
தோல்விக்கான காரணம் என்ன? சௌமியா விடிய விடிய ஆலோசனை. தர்மபுரி லோக்சபா தொகுதியில் பாமக சார்பில் போட்டியிட்ட சௌமியா 21,300 ஓட்டுகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவினார். பாப்பிரெட்டிப்பட்டி, தர்மபுரி, பென்னாகரம் சட்டசபை தொகுதிகளில் திமுகவை பின்னுக்கு தள்ளிய போதும் தோல்வியடைந்தார். தோல்விக்கான காரணங்கள் குறித்து அறிய நகர ஒன்றிய நிர்வாகிகள், தேர்தல் பொறுப்பாளர் என 100க்கும் மேற்பட்டோரை செட்டிக்கரையில் உள்ள தன் வீட்டுக்கு வரவழைத்தார். சனி மாலை முதல் நேற்று அதிகாலை 2 மணி வரை ஒவ்வொருவரையும் தனித்தனியாக அழைத்து 314 ஓட்டுச்சாவடிகளில் ஒவ்வொரு கட்சியும் பெற்ற ஓட்டு விவரங்கள் குறித்து விசாரித்தார். 29 ஊராட்சிகளில் ஓட்டு குறைந்தது ஏன் என கேட்டறிந்தார். இதற்கு பதிலளித்து நிர்வாகிகள் கூறியதாக வெளியாகியிருக்கும் தகவல்: தேர்தலுக்கு முன் இது போன்ற ஆலோசனைகளை பெற்றிருக்க வேண்டும். கட்சித் தலைவர் அன்புமணியை நேரில் பார்த்து பேச முடிவதில்லை. மக்கள் முன்னெடுப்பு போராட்டங்களை ஒவ்வொரு தொகுதியிலும் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் வரும் தேர்தலில் தர்மபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி உள்ளிட்ட அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெறலாம். நீங்கள் மாதம் இருமுறை தர்மபுரி மாவட்டத்துக்கு வர வேண்டும். தொடர்ந்து மக்களை சந்திக்க வேண்டும். மக்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுக்க வேண்டும். நீண்ட காலமாக தொகுதிகளில் தீர்க்கப்படாமல் இருக்கும் பிரச்சனைகளை கேட்டு அதற்கு தீர்வு ஏற்படுத்த முயற்சிக்க வேண்டும் என நிர்வாகிகள் கூறியுள்ளனர். அனைத்தையும் பொறுமையாக கேட்ட சௌமியா ஒவ்வொருவர் கூறியதையும் குறித்து கொண்டு வரும் காலங்களில் இதையெல்லாம் செய்ய முயற்சிக்கிறேன் என நம்பிக்கையூட்டும் விதமாக பேசி அனுப்பியதாக கட்சியினர் கூறுகின்றனர்.
சோகம் தாங்கவே முடியல, உருகி உருகி எழுதிய ராகுல். Good bye Wayanad.
லோக்சபா தேர்தலில் 2 தொகுதியில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் எம்பி ராகுல் கேரளாவின் வயநாடு தொகுதியை காலி செய்துவிட்டு ரேபரேலியை தக்க வைப்பதாக அறிவித்தார். தொடர்ந்து 2 முறை தன்னை வெல்ல வைத்த வயநாடு மக்களுக்கு ராகுல் உருக்கமான கடிதம் எழுதினார். அதில் அவர் கூறியிருப்பது: அந்நியனாக வயநாடு தொகுதிக்கு வந்தேன். ஆனாலும் என்னை நீங்கள் நம்பி ஏற்றுக்கொண்டீர்கள். அளவு கடந்த அன்பு பாசம் காட்டி என்னை அணைத்துக் கொண்டீர்கள். எந்த கட்சியைச் சேர்ந்தவர்கள், எந்த ஜாதியைச் சேர்ந்தவர்கள், எந்த மதத்தை நம்புகிறீர்கள், எந்த மொழியில் பேசுகிறீர்கள் என்பதெல்லாம் பிரச்சனையே இல்லை. ஒவ்வொரு நாளும் இக்கட்டான தருணத்தை எதிர்கொண்ட போது எந்தவித நிபந்தனையுமின்றி அன்பு காட்டி என்னை காத்துக் கொண்டீர்கள். நீங்கள்தான் என் அடைக்கலமாக இருந்தீர்கள். என் வீடு, என் குடும்பம் நீங்கள்தான். நீங்கள் எப்போதாவது என்னை சந்தேகித்திருப்பீர்கள் என்று நான் ஒரு நொடி கூட யோசித்ததில்லை. நீங்கள் தந்த எண்ணற்ற பூங்கொத்து கட்டித்தழுவிய நேரங்கள் என் நினைவிலிருந்து ஒருபோதும் நீங்காது. ஆயிரக்கணக்கான மக்கள் முன்பு என் பேச்சை மொழிபெயர்த்த இளம் பெண்களின் அழகு, தைரியம், தன்னம்பிக்கையை எப்படி மறக்க முடியும்? பார்லிமெண்டில் வயநாட்டின் குரலாக ஒலித்தது மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருந்தது. இப்போது வயநாடு தொகுதியிலிருந்து வெளியேறுவதை எண்ணி மிகவும் வருத்தப்படுகிறேன். எனக்கு சோகம் தாங்க முடியவில்லை. ஆனால் எனக்கு பதில் என் தங்கை பிரியங்கா உங்கள் பிரதிநிதியாக இருப்பாள். அவளுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுத்தால் உங்களுக்காக சிறப்பான பணியை அவள் செய்வாள். வயநாடு போல் ரேபரேலியும் எனக்கு ஒரு அன்பான குடும்பம். வயநாட்டை விட்டு போனாலும் அதே மாதிரியான ஒரு குடும்பம் இருப்பது ஆறுதல். வயநாடு ரேபரேலி மக்களுக்கு ஒரு வேண்டுகோள். நாட்டில் பரவி வரும் வெறுப்பு வன்முறைகளை போராடி தோற்கடிப்போம். வயநாடு மக்கள் எனக்கு செய்த காரியங்களுக்கு எப்படி நன்றி சொல்வதென்றே தெரியவில்லை. எனக்கு தேவைப்படும் போது அன்பும் அடைக்கலமும் தந்தீர்கள். நீங்கள் என் குடும்பத்தின் ஓர் அங்கம். உங்களுடன் எப்போதும் நான் இருப்பேன் என்று ராகுல் கூறியுள்ளார். கேரளாவின் வயநாடு, உத்தரப்பிரதேசத்தின் ரேபரேலி என 2 தொகுதியில் போட்டியிட்ட ராகுல் 2 தொகுதியிலும் அமோக வெற்றி பெற்றார். சட்ட விதிப்படி 2 தொகுதிகளில் ஒன்றை மட்டும் அவர் தக்க வைக்க முடியும். எனவே தனது குடும்பத்தின் ஆஸ்தான தொகுதியான ரேபரேலியை தக்க வைக்க ராகுல் முடிவு செய்தார். வயநாட்டை காலி செய்தாலும் அதை தனது தங்கைக்கு விட்டுக் கொடுத்தார். அதன்படி வயநாடு இடைத்தேர்தலில் பிரியங்கா போட்டியிடுவார் என்று காங்கிரஸ் அறிவித்துள்ளது. 2019 தேர்தலிலும் ராகுல் 2 தொகுதியில் போட்டியிட்டார். அமேதி அவரை கை கழுவிய போது வயநாடுதான் காப்பாற்றியது. எனவேதான் இவ்வளவு உருக்கமுடன் ராகுல் கடிதம் எழுதியுள்ளார்.
பள்ளிக் கல்வித்துறை அலட்சியம், அரசு பள்ளி ஆசிரியர்கள் அதிர்ச்சி. அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு இந்த ஆண்டுக்கான விருப்ப இடமாறுதல் கவுன்சிலிங் தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் உள்ள போதே அறிவிக்கப்பட்டது. ஜூன் 30க்குள் கவுன்சிலிங்கை முடிக்கவும் திட்டமிடப்பட்டது. ஆனால் பல்வேறு நடைமுறை சிக்கல்களால் இந்த இடமாறுதல் கவுன்சிலிங் நடத்தப்படாமல் நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் கவுன்சிலிங்கிற்கான புதிய அட்டவணை நேற்று முன்தினம் வெளியானது. தொடக்க கல்வி இயக்குநரக கட்டுப்பாட்டில் உள்ள பள்ளிகளுக்கும் பள்ளிக்கல்வி இயக்குநரக கட்டுப்பாட்டில் உள்ள பள்ளிகளுக்கும் தனித்தனியே கவுன்சிலிங் நடத்தப்படுகிறது. இதில் இடைநிலை ஆசிரியர்களுக்கு பட்டதாரி ஆசிரியர்களாகவும், பட்டதாரி ஆசிரியர்களுக்கு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்களாகவும், முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு தலைமை ஆசிரியர்களாகவும் பதவி உயர்வு வழங்குவதற்கான கவுன்சிலிங் இடம்பெறவில்லை. இதனால் ஆசிரியர்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர். இதுபற்றி பெயர் கூற விரும்பாத ஆசிரியர்கள் கூறியதாவது: பதவி உயர்வு விவகாரத்தில் சில சங்கங்களின் தனிப்பட்ட நிலைப்பாடுகளுக்கு ஆதரவாக பள்ளிக்கல்வித்துறை செயல்படுகிறதோ என்ற சந்தேகம் எழுகிறது. தொடக்க நடுநிலை பள்ளி ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு வழங்குவதற்கு டெட் என்ற ஆசிரியர் தகுதி தேர்வு வேண்டுமா வேண்டாமா என்பதில் அரசு சரியான முடிவெடுக்கவில்லை. இதனால் வழக்குகளின் விசாரணை தாமதமாகி பதவி உயர்வு கவுன்சிலிங் நிறுத்தப்பட்டுள்ளது. முதுநிலை ஆசிரியர்களாக பதவி உயர்வு பெற்றவர்களுக்கு தலைமை ஆசிரியர் பதவி உயர்விலும் முன்னுரிமை வழங்கப்பட்டது. இது விதிகளுக்கு புறம்பானது என சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டாலும் அதை பள்ளிக் கல்வித்துறை சரியாக கையாளவில்லை. அதனால் தலைமை ஆசிரியர்கள் பதவி உயர்வும் நிறுத்தப்பட்டுள்ளது. அரசு பள்ளிகளில் அதிக மாணவர்களை சேர்க்க வேண்டும், தரம் உயர்த்த வேண்டும் என்று கூறிவிட்டு ஆசிரியர்களின் விஷயத்தில் பள்ளிக் கல்வித்துறை சரியான விதிகளை வகுக்காமல் அலட்சியம் காட்டுவதால் இந்த பிரச்சினை ஏற்பட்டுள்ளது என தெரிவித்தனர். 4 டிவி சேனல்கள் முடக்கம், YSR Congress புகார். ஆந்திராவில் நடந்த சட்டசபை தேர்தலில் தெலுங்கு தேசம் கட்சி ஆட்சியை பிடித்தது. கூட்டணி கட்சியான ஜனசேனா 21 இடங்களிலும் பாஜக 8 இடங்களிலும் வெற்றி பெற்றன. சந்திரபாபு நாயுடு 4வது முறையாக முதல்வராக பதவியேற்றார். ஆளும் கட்சியாக இருந்த ஜெகன்மோகனின் YSR Congress வெறும் 11 தொகுதிகளில் மட்டுமே வென்றது. தேர்தல் முடிவுகளுக்கு பின் ஆந்திராவின் சில பகுதிகளில் TV 9, NTV 10, TV மற்றும் சாக்ஷி டிவி ஆகியவற்றை தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு முடக்கியுள்ளதாக YSR Congress குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடர்பாக ட்ராய் எனப்படும் இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்திடம் அக்கட்சியின் ராஜ்யசபா MP Niranjan Reddy புகார் அளித்துள்ளார். மாநில அரசின் அழுத்தம் காரணமாக 4 டிவி சேனல்களை உள்ளூர் கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் சங்கம் முடக்கியுள்ளது. YSR காங்கிரசுக்கு ஆதரவாக செய்திகள் ஒளிபரப்பிய காரணத்தினாலேயே இந்த சேனல்களை ஆளும் அரசு முடக்கியுள்ளது. ஜனநாயக நாட்டில் இது சட்டவிரோதமானது. இதுகுறித்து முழுமையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என புகாரில் நிரஞ்சன் ரெட்டி கூறியுள்ளார். 4 டிவி சேனல்கள் முடக்கப்பட்டதை உள்ளூர் கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் ஒப்புக் கொண்டுள்ளனர். ஆனால் அதற்கான காரணம் தெரியவில்லை என அவர்கள் தெரிவித்துள்ளனர். YSR காங்கிரசின் குற்றச்சாட்டை தெலுங்கு தேசம் கட்சி செய்தி தொடர்பாளர் ஜோஷ்னா திருநகரி மறுத்துள்ளார். சமூகத்திற்கும் மாநிலத்திற்கும் வலுவான தூணாக உள்ள பத்திரிகை மற்றும் ஊடகங்களின் சுதந்திரத்தை நாங்கள் மதிக்கிறோம். அவர்களின் ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை எப்போதும் ஏற்றுக்கொள்கிறோம் என அவர் கூறியுள்ளார். சவுதியில் வெயில் கொடுமை, 1000ஐ தாண்டிய மரணம். முஸ்லிம் மக்கள் தங்கள் வாழ்வியல் கடமைகளில் முக்கியமானதாக கருதப்படும் புனித ஹஜ் யாத்திரைக்காக ஆண்டுதோறும் மேற்கு ஆசிய நாடான சவுதி அரேபியாவில் உள்ள மெக்கா மற்றும் மதினா செல்வது வழக்கம். இந்த ஆண்டு கடந்த 14ஆம் தேதி இந்த புனித யாத்திரை துவங்கியது. சவுதியில் வழக்கத்தை விட இந்த ஆண்டு அதிக வெப்பம் பதிவாகி வரும் சூழலில் யாத்திரை வந்தவர்கள் ஆங்காங்கே சுருண்டு விழுந்து உயிரிழக்கும் சம்பவங்களும் நிகழ்ந்து வருகின்றன. இந்நிலையில் கடும் வெப்பத்தால் இந்தியா உட்பட 10க்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த 1081 ஹஜ் பயணிகள் இறந்தது தெரியவந்துள்ளது. அதிகபட்சமாக எகிப்து நாட்டைச் சேர்ந்த 658 பேர் பலியாகியுள்ளனர். இந்தியாவைச் சேர்ந்த 98 பேர் உயிரிழந்ததாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. இதில் பலருக்கு ஏற்கனவே உடல் உபாதைகள் இருந்ததாகவும் வயோதிகம் காரணமாக இறந்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
இது தவிர கூட்ட நெரிசல் மற்றும் அதனால் ஏற்படும் சுகாதார சீர்கேடுகளை தடுக்க சவுதி அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுவரை சவுதி அரசு தரப்பில் இறந்தவர்களின் விபரம் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படவில்லை. ஹஜ் யாத்திரை வந்தவர்களில் பலர் மாயமாகியுள்ளதால் அவர்களின் நிலை குறித்து தெரியவில்லை. இதனால் பலி எண்ணிக்கை உயரக்கூடும் என அஞ்சப்படுகிறது. ஹஜ் பயணத்துக்கு முறையாக பதிவு செய்யாமல் பயணிகளை அனுப்பிய சுற்றுலா நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்க எகிப்து அதிபர் உத்தரவிட்டுள்ளார். பல சுற்றுலா ஏற்பாட்டு நிறுவனங்களின் உரிமங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன.